Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டின் சில பகுதிகளில் அதிகரித்துள்ள லிட்ரோ எரிவாயு தட்டுப்பாடு. வெளிவரப்போகும் சாதாரண தர பரீட்சை பெறுபவர்கள் கல்வியமைச்சர் அறிவிப்பு. அத்தியாவசிய பொருட்களுக்கான கட்டுப்பாட்டு விலை வெளியான அறிவிப்பு. என்னை கொலை செய்ய ஆளும் கட்சி சூழ்ச்சி, சபையில் சாணக்கியன் பகிரங்கம். வேதன முரண்பாடுகளை திருத்த முன்மொழிவுகள் கோரல். வாகனத்துடன் எரியூட்டப்பட்ட சடலம், இரு சந்தேக நபர்கள் கைது. அதிவேகத்தால் நேர்ந்த விபரீதம். யாழில் விசேட அதிரடி படையினரின் சுற்றி வளைப்பில் பதிமூன்று பேர் கைது. தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டின் சில பகுதிகளில் சுமார் ஒரு வாரமாக லிட்ரோ எரிவாயு தட்டுப்பாடு நிலவுவதாக எரிவாயு பாவனையாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலைமை காரணமாக நாங்கள் மிகவும் அசௌகரியங்களுக்கு உள்ளாகியுள்ளதாகவும் வாடிக்கையாளர்கள் மேலும் தெரிவித்துள்ளனர். இதற்கமைய அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுப்பதாகவும் வாடிக்கையாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த நிலை குறித்து லிட்ரோ கேஸ் நிறுவனத்தின் சிரேஷ்ட அதிகாரியொருவர் போக்குவரத்து பிரச்சினை காரணமாக சில பகுதிகளுக்கு எரிவாயு விநியோகத்தில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக விளக்கம் அளித்துள்ளார். மேலும் தற்போது போக்குவரத்து பிரச்சினை தீர்ந்துவிட்டதாகவும் மேலும் தற்போது போக்குவரத்து பிரச்சினை தீர்ந்துவிட்டதாகவும் நேற்று முதல் உரிய முறையில் எரிவாயு விநியோகம் இடம்பெறுவதாகவும் அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். கடந்த மே மாதம் நடைபெற்று முடிந்த சாதாரண தர பரீட்சையின் பெறுபேறுகளை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் வெளியிட பரீட்சை திணைக்களம் தயாராக இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கல்வியமைச்சர் கலாநிதி சுசில் பிரேமஜெயந்த கோமாகமவில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்து இதனை தெரிவித்துள்ளார். அதன்போது விடைத்தாள் மதிப்பீட்டாளர்களின் அனைத்து கொடுப்பனவுகளும் அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் கல்வி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை பாடசாலைகளுடன் இணைக்கப்பட்டுள்ள அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் பிரச்சினை தொடர்பில் நேற்று இணக்கப்பாடு எட்டப்பட்டதால் அது தொடர்பான வர்த்தமானியை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க முடியும் எனவும் வழக்கு விசாரணை முடிந்த பின்னர் அடுத்த வாரத்தில் அந்த நியமனங்களை வழங்க முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் தற்போது ஆறாயிரம் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களில் இருபத்தி மூன்று பேர் வெற்றிடங்களுக்கு ஆசிரியர்களாக நியமிக்கப்பட்டுள்ளதால் மீதியுள்ளவர்களுக்கு நேர்முக தேர்வு நடத்தி நியமனம் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டதாக தெரிவித்த அமைச்சர், அனைத்து ஆசிரியர் பணியிடங்களும் மிக குறுகிய காலத்தில் நிரப்பப்படும் என குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் இந்த வாரத்திற்கான பல்வேறு அத்தியாவசிய பொருட்களுக்கான கட்டுப்பாட்டு விலைகள் வெளியாகியுள்ளன. நுகர்வோர் விவகார அதிகார சபை இன்று இந்த அறிவிப்பை விடுத்துள்ளது. இந்த நிலையில் பதினெட்டு அத்தியாவசிய பொருட்களுக்கான புதுப்பிக்கப்பட்ட விலைகள் வெளியிடப்பட்டுள்ளன. அதன்படி கோதுமை மா நூற்றி எழுபது ரூபா தொடக்கம் நூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபாவாகவும், வெள்ளை சீனி இருநூற்றி ஐம்பது ரூபா முதல் இருநூற்றி எண்பது ரூபாவாகவும், பருப்பு இருநூற்றி எண்பது ரூபாவிலிருந்து முன்னூற்றி ஒன்பது ரூபாவாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பாகிஸ்தான் உருளைக்கிழங்கு நூற்றி தொண்ணூறு ரூபாவிலிருந்து இருநூற்றி பதினெட்டு ரூபா வரையும், இந்திய பெரிய வெங்காயம் இருநூற்றி எழுபத்தி நான்கு ரூபா முதல் முன்னூற்றி இரண்டு ரூபாவாகவும், பாகிஸ்தான் பெரிய வெங்காயம் ரூபா நூற்றி எண்பதிலிருந்து ரூபாய் இருநூற்றி பதிமூன்று ரூபாவாகவும், இறக்குமதி செய்யப்பட்ட சிவப்பு வெங்காயம் ரூபாய் இருநூற்றி தொண்ணூற்றி இரண்டு முதல் முன்னூற்றி இருபத்தி ஒரு ரூபாய் வரையும் விற்பனை செய்ய முடியும். தாய்லாந்து நெத்தலி கருவாடு எண்ணூற்றி அறுபது ரூபாவில் இருந்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறு ரூபாவாகவும், மற்றிய நெத்தலி கருவாடு எழுநூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாவில் இருந்து எண்ணூற்றி அறுபத்தி மூன்று ரூபாவாகவும், செத்தல் மிளகாய் எழுநூற்றி தொண்ணூறு ரூபாவில் இருந்து எண்ணூற்றி முப்பது ரூபாவாகவும், வெள்ளை முட்டை ரூபா நாற்பத்தி மூன்று முதல் நாற்பத்தி ஏழு ரூபாவாகவும், சிவப்பு முட்டை நாற்பத்தி ஐந்து ரூபாவிலிருந்து ஐம்பது ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பதிவு செய்யப்பட்ட உள்ளூர் மீன் நானூற்றி இருபத்தைந்து கிராம் ரூபா முன்னூற்றி ஐம்பது முதல் ஐநூற்றி இருபத்தி எட்டு ஆகவும், பதிவு செய்யப்பட்ட சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் நானூற்றி இருபத்தி ஐந்து கிராம் டின் மீன் ரூபா முன்னூற்றி அறுபத்தைந்து முதல் ஐநூற்றி பதினோரு வரையும், வெள்ளை அரிசி ரூபா நூற்றி எண்பத்தி ஒரு முதல் ரூபாய் இருநூற்றி நான்கு வரையும், சிவப்பு அரிசி ரூபா நூற்றி அறுபத்தி ஏழு முதல் ரூபா நூற்றி தொண்ணூற்றி ஒன்று வரையும், வெள்ளை நாட்டு அரிசி ரூபா நூற்றி தொண்ணூற்றி மூன்று முதல் இருநூற்றி பதினெட்டு ரூபா வரையும், பிராய்லர் கோழி முழு தோலுடன் ரூபா தொள்ளாயிரம் முதல் ஆயிரம் வரையும் விற்பனை செய்ய முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தன்னை கொலை செய்வதற்கு சூழ்ச்சி ஒன்று இடம்பெற்றுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். என்னை கொலை செய்ய முயற்சிப்பதாக வெளிநாட்டு முகவர் ஒருவரினால் கண்டறியப்பட்டதாக கடந்த ஜூலை இருபது அன்று செய்தி ஒன்று வந்துள்ளதை நான் உங்களிடம் சமர்ப்பிக்கின்றேன். தங்களிடம் ஒரு கடிதத்தை தந்துள்ளேன். அதனை போல காவல்துறை மா அதிபரிடமும் ஒரு கடிதத்தை அனுப்பியுள்ளேன். இலங்கை சஞ்சிகை ஒன்றில் ஒரு கட்டுரை வெளியாகியுள்ளது. என்னை கொலை செய்வதற்கு ஒரு சூழ்ச்சி ஒன்று இடம்பெற்றதாக வெளிநாட்டு உளவு பிரிவினால் வெளிப்படுத்திக் கொள்ளப்பட்ட சம்பவம் தொடர்பில் இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
உண்மையில் ஆளும் கட்சியில் உள்ள ராஜாங்க அமைச்சர் ஒருவர் இதிலே தொடர்பு பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த ராஜாங்க அமைச்சர் கடந்த கால பகுதியில் கொலை குற்றச்சாட்டுகளை கொண்டவர். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் குற்றச்சாட்டுடன் தொடர்பு கொண்டவர். இது தொடர்பில் விசாரணை ஒன்றை நடத்திய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். அரசு சேவையில் நிலவும் வேதன முரண்பாடுகளை நிவர்த்தி செய்வதற்காக நியமிக்கப்பட்ட நிபுணர் குழு வேதன மற்றும் கொடுப்பனவுகளை திருத்துவதற்கான முன்மொழிவுகளை கோரியுள்ளது. இதற்கான விண்ணப்ப படிவத்தை ஜனாதிபதி அலுவலகத்தின் உத்தியோகபூர்வ இணையதளமான W W W dot president office dot government dot L K இலிருந்து பதிவிறக்கம் செய்ய முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பரிந்துரைகளை மின்னஞ்சல் முகவரிக்கு எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி அல்லது அதற்கு முன்னர் அனுப்ப முடியும் என தெரிவிக்கப்படுகிறது. திருகோணமலை மொரவெவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பன்மதவாசி வனப்பகுதியில் சடலம் ஒன்று வாகனத்துடன் முற்றாக எரியூட்டப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய மற்றொரு சந்தேக நபரை கைது செய்துள்ளதாக உப்புவெளி போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலமாக மீட்கப்பட்டவர் திருகோணமலை உப்புவெளி போலீஸ் நிலையத்தில் கடத்தப்பட்டதாக முறைப்பாடு செய்யப்பட்ட செல்வநாயகம் புறம் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயதுடைய ஜெயரூபன் எனவும் எரியூட்டப்பட்ட வாகனம் அவரின் கேப்ரக வாகனம் எனவும் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக உப்புவெளி போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலமாக மீட்கப்பட்ட நபர் கடந்த ஐந்தாம் தேதி அதிகாலை இரண்டு மணியளவில் இருந்து காணாமல் போயுள்ளதாகவும் அவரை வீட்டிலிருந்து அழைத்து சென்ற நிலையில் இரு தரப்பினருக்கிடையில் ஏற்பட்ட கைகலப்பினால் அவர் தாக்கப்பட்டதாகவும் உப்புவெளி போலீஸ் நிலையத்தில் உயிரிழந்தவரின் குடும்பத்தினரினால் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதன் பின்னர் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய மூவரில் நாற்பத்தி எட்டு வயதுடைய சந்தேக நபர் சம்பவம் நடந்து மறுநாள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் இருபத்தி நான்கு வயதுடைய மற்றொரு சந்தேக நபர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் ஐம்பத்தி ஒரு வயதுடைய மூன்றாவது சந்தேக நபரை போலீசார் தேடி வருவதுடன் சம்பவம் தொடர்பில் போலி மேலதிக விசாரணைகளை உப்புவெளி போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அவிசாவளை மாதோல பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் இருவர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து இன்று செவ்வாய்க்கிழமை காலை இடம்பெற்றுள்ளது. அதிவேகமாக பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்று பயணிகள் இறங்குவதற்காக வீதியோரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் ஒன்றின் பின்புறத்தில் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது மோட்டார் சைக்கிள் செலுத்துனரும் பின்புறத்தில் அமர்ந்திருந்த நபரொருவரும் படுகாயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் மோட்டார் சைக்கிள் செலுத்துனரின் உடல் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன.
யாழ்ப்பாணம் கரவெட்டி பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது பதிமூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீசார் மற்றும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் இணைந்து விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நெல்லியடி போலீசாரை தொடர்பு கொண்டு வினவிய போது நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட திறந்த பிடியாணைகளுக்கு அமைய இவர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் அதிகாரியொருவர் தெரிவித்தார். குறித்த சந்தேக நபர்கள் தலைமறைவாக இருந்தபோது கைது செய்யப்பட்டதாக மேலும் சுட்டிக்காட்டினார். கைது செய்யப்பட்டவர்களை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். மேலும் அவர்களை நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.